ஹலோ மக்களே, welcome back to our channel Bigg Boss season nine. இன்னைக்கான அன்சீன் ப்ரோமோ ரிலீஸ் ஆயிருக்கு மக்களே. Subiksha அவர்கள் தான் ticket to finale task round one win பண்ணிருக்காங்க. அதாவது அந்த Task என்னன்னு பாத்தீங்கன்னா, இப்போ ஆல்ரெடி பிக் பாஸ் வந்து லைவ்ல எல்லாரையும் வந்து மெஷர்மெண்ட் எடுத்தாப்ல. ஒரு பிளாக் போர்டு ஒன்னு இருக்கு. ரெண்டு ரெண்டு பேரும் ஆக்டிவிட்டி ரூம் போனோம். ஆக்டிவிட்டி ரூம் போனதுக்கு அப்புறமேட்டு இவங்க ஹைட், இந்த ஹைட் இருக்குல்ல, இங்க வந்து அவங்களோட ஹைட்டை வந்து மெஷர் பண்ணணும். பின்னாடி பக்கம் இன்னொரு பிளாக் போர்டு இருக்குல்ல, அந்த போர்டுல வந்து இப்படி கையை தூக்கி இந்த எட்ஜ் இருக்குல்ல, இந்த எட்ஜை வச்சு அந்த ஒரு மெஷர்மெண்ட் கொடுக்கணும். சோ இதெல்லாம் எதுக்கு பண்றாங்கன்னு பாத்தீங்கன்னா, நைட் ஒரு Task இருக்கு. அந்த Task என்னன்னு பாத்தீங்கன்னா, அதாவது நம்ம ஆஹ், இது கார்டன் ஏரியா இருக்குல்ல, கார்டன் ஏரியால வந்து லைனா எல்லாருக்கும் ஒரு ஸ்டாண்டை வச்சுட்டு அவங்க நேம் போட்டிருக்காங்க. அந்த ஸ்டாண்ட்ல ஏறி நிக்கணும், ஓகேவா? அவங்க வெறுங்காலே நிக்கலாம், ஷூலயே நிக்கலாம். அப்படி வெறுங்கால நின்னது சாண்ட்ரா விஜய் போடுறதுன்னு நினைக்கிறேன். மீதி பேர்லாம் ஷூ போடுதான் நின்னுந்தாங்க ஓரளவுக்கு. சோ இதுல வந்து அதாவது நீட்டா ஒரு கொம்பு மாதிரி வச்சுட்டு அதுல வந்து ஒரு ஸ்டாண்டை ரெடி பண்ணி வச்சிருக்காங்க. அந்த ஸ்டாண்ட் மேல ஏறி நின்னுட்டு இந்த இடத்துல வந்து ஒரு கொம்பு, சின்ன கொம்பா இருக்கு. இப்படி ஒரு கொம்பு, இப்படி ஒரு சின்ன கொம்பு இருக்கு. இந்த கொம்பை இப்படி புடிச்சிட்டு நம்ம நிக்கணும், ஓகேவா? எவ்வளவு நேரம் நிக்கிறோமோ அந்த அதுக்கேத்த மாதிரி தான் வந்து அந்த டாஸ்க்ல வந்து வின் பண்றதா இருக்கும்னு நினைக்கிறேன். டைமிங் அதுல அரோராவா ரொம்ப நேரம் நின்னுட்டு இருந்தாங்க போல. அரோராலாம் டஃப் ஃபைட் கொடுத்துருக்காங்க. சோ இங்க அதை தான் பார்க்க முடியுது. Subiksha அவர்கள் தான் இந்த டாஸ்க்ல ஜெயிச்சிருக்காங்க. முக்கியமா Subiksha இந்த Task, அதாவது ticket to finale task round ஒன்னா ஜெயிச்சது Subiksha அவர்கள் தான். சுபிக்ஷாக்கு பாயிண்ட்ஸ் வந்து இப்ப ஆட் ஆயிடும். Subiksha இப்போ அந்த டிக்கெட் டு ஃபினாலேல அந்த ரேஸ்ல ஒரு படி முன்னாடி போயிட்டாங்க. மீதி எல்லாரும் பின்னாடி தான் இருக்காங்க. சோ நம்ம எல்லாரும் ஒரு விஷயம் நினைச்சிருப்போம், இவங்க ஜெயிச்சிருவாங்க, இவங்க டஃப் ஃபைட் கொடுப்பாங்கன்னு சொல்லிட்டு. பட் இருந்தாலும் இந்த இடத்துல Subiksha அவங்களோட வெயிட்டை காமிச்சிருக்காங்க. Subiksha எல்லாரும் போயிடுவாங்க, வெளியே போயிடுவாங்கன்னு சொல்லிட்டு இருந்தோம். இன்னைக்கு கூட லைவ்ல செம்ம சண்டை போயிட்டு இருக்கு, ஓகேவா? லைவ்ல Subiksha வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் எக்ஸ்போஸ் பண்ணி விட்டாப்ல கானா வினோத். ஏன்னா Subiksha வந்து அந்த மீனவ சமுதாய மீனவ சமுதாயத்துல இருந்து நான் மட்டும் தான் வந்திருக்கேன், நான் மட்டும் தான் ரெப்ரசென்ட் பண்ணணும்னு சொல்லி நிறைய விஷயம் பேசியிருந்தால. சோ அந்த மேட்டர் அவர் சொன்னாரு, இன்னும் நீ மட்டும் இல்லம்மா, நிறைய பேர் வந்திருக்காங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப Subiksha அவங்க வாயாலே அசல் கோளாறு வந்திருக்காருன்னு சொல்லியிருக்காங்க. சோ இந்த மாதிரி அவங்களுக்குள்ள ஒரு சண்டை போச்சு, அதை தனியா பாத்துருவோம். பட் ஆனா இந்த இடத்துல வந்து நம்ம Subiksha அவர்கள் அந்த இதுவெல்லாம் வந்து வைராகியத்தோட அந்த கேம் ஆடி ஜெயிச்சிட்டாங்க போல. என்ன யாராவது சொல்றீங்க, நான் கேம்ல ஜெயிச்சு காமிக்கிறேன்ற மாதிரி ஜெயிச்சு காமிச்சிருக்காங்க போல. அரோரா வந்து இங்க மயக்கம் போட்டு கீழே விழுந்துட்டாங்க. அரோராவால முடியல போல. ரொம்ப நேரமா அரோரா டஃப் ஃபைட் கொடுத்துருக்காங்க. உண்மையிலே Task வந்து சுவாரஸ்யமா போயிட்டு இருக்கு. அதாவது நம்ம யாரெல்லாம் நினைச்சோமோ டிக்கெட் ஃபைனல்ல வின் பண்ணுவாங்கன்ட்டு, அவங்களா இல்லாம புதுசு புதுசா வந்து கீழே இருக்கவங்க மேல வந்துட்டு இருக்காங்க. சோ அதை பார்க்கும்போது நல்லா தான் இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த டிக்கெட் ஃபைனல்ல யாரெல்லாம் நல்லா விளையாடுறாங்களோ அவங்களுக்கான கிராஃப் ஏறும், ஓகேவா? சோ இப்போ அன்அபிஷியல் ஓட்டிங் ஆரம்பிச்சிச்சு. திவ்யா கணேஷ் அவர்கள் தான் ஃபர்ஸ்ட்ல இருக்காங்க. செகண்ட்ல கானா வினோத் இருக்காரு. லாஸ்ட் ரெண்டு பிளேஸ்ல வந்து அரோராவும் சுபிக்ஷாவும் இருக்காங்க, ஓகேவா? அரோராக்கும் சுபிக்ஷாவுக்கும் ஓட்டுகள் இல்ல. லாஸ்ட் ரெண்டு பிளேஸ்ல இருக்காங்க. இந்த Task அவங்க நல்லா விளையாடுறது மூலியமா இந்த எபிசோட் பப்ளிஷ் ஆனதுக்கு அப்புறமேட்டு இவங்களோட கிராஃபும் ஏறும். இதுக்கப்புறம் டிக்கெட் ஃபைனல்ல யாரெல்லாம் நல்லா விளையாடுறாங்களோ அவங்களோட கிராஃப் மேலே ஏறும். பொறுத்திருந்து பாருங்க மக்களை. மறக்காம உங்க ஓட்டுகளை மறக்காம போட்டுருங்க. உங்களுக்கு யாரு பிடிச்சிருக்கோ அவங்களுக்கு ஓட்டுகளை போடுங்க. ஏன்னா இன்னமும் இருக்கிறது ரெண்டே வாரம் தான். இப்போதுல இருந்து நீங்க ஓட் போட ஆரம்பிச்சீங்கன்னா தான் அந்த டைட்டில் வின்னர் யாருன்றதை நம்ம கெஸ் பண்ண முடியும். இந்த வாரம் எல்லாருமே நாமினேஷன்ல வந்திருக்காங்க. சோ எல்லாருமே நாமினேஷன், அது மட்டும் இல்லாம கேப்டன் யாருமே கிடையாது வீட்டுல. இந்த வாரம் எல்லாருமே நாமினேஷன் இருக்கிறதுனால யார் அந்த ca- அந்த டைட்டில் அடிக்க போறாங்க அப்படின்ற விஷயத்த இந்த வாரம் நம்ம முடிவு பண்ண முடியும். சரி, மறக்காம நம்ம சேனலை எல்லா அப்டேட்டும் கொடுத்துட்டே இருக்கேன். மறக்காம நம்ம சேனலை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூட பெல் ஐக்கனை தட்டி விடுங்க. அப்பதான் நம்ம போற வீடியோ உடனே உடனே வந்து சேரும். Love you, bye, take.